எல்லோருக்கும் நமஸ்காரம். ஸ்ரீமதி ராமானுஜாய நமகா. ஸ்ரீமதி நிகமாந்த மகாதேசிகாய நமகா. சீரொன்று தூப்புல் திருவேங்கடமுடையான் பாரொன்று சொன்ன பழமொழியுள் ஓரொன்று தானே அமையாதோ தாரணியில் வாழ்வார்க்கு வானேரப் போமளவும் வாழ்வு. இந்த வீடியோ செஷனில் நம்ம திருச்சின்ன மாலையில் ஐந்தாவது பாசுரத்தை நம்ம இப்போ அனுபவிக்கலாம். அதை ஃபஸ்ட்டு முதல்ல பாசுரத்தை சேவிக்கலாம். அதனுடைய அர்த்தங்களை பின்னாடி நம்ம அனுபவிக்கலாம். எப்பயுமே அர்த்தத்தோடு சேவிக்கும் பொழுது, அந்த வியாக்கியானத்தை நம்ம புரிஞ்சுண்டு சேவிக்கும் பொழுது இன்னும் இந்த பாசுரங்கள் நமக்கு ரொம்ப நெருக்கமான பாசுரங்களாக அமையும். அது மட்டும் இல்லாமல் அந்த பெருமாளை நம்ம கண்ணு முன்னாடி அப்படியே இந்த வார்த்தைகளோடு சேர்ந்து நம்ம கண்ணு முன்னாடியே ஒரு படக்காட்சியாக ரொம்ப அழகாக தெரியும் நமக்கு. அதனால கொஞ்சம் எந்த ஒரு பாசுரங்கள் தேய்ச்சாலும் முடிஞ்ச வரைக்கும் நம்ம அர்த்தத்தை அனவயம் பண்ணிட்டு நம்ம சேவிக்கலாம். உலகெல்லாம் உள்ளே வைத்து உமிழ்ந்தார் வந்தார், உலகுடம்பாய் தாமுயிராய் நின்றார் வந்தார், அலைக்கடலாய் ஆனந்தம் அடைந்தார் வந்தார், அளவில்லா அருளாழிப் பெருமாள் வந்தார், திலகமெனும் திருமேனி செல்வர் வந்தார், செழுங்குணங்கள் இருமூன்றும் உடையார் வந்தார், இலகு சுடர் முழுநலமாம் இனியார் வந்தார், எல்லோர்க்கும் கதியானார் வந்தார் தாமே. அதாவது இந்த ஐந்தாவது பாசுரத்துல என்ன சொல்றார் கேட்டா, பெருமாளுடைய அவதாரம் பத்தி சொல்றார். உலகெல்லாம் உள்ளே வைத்து உமிழ்ந்தார் வந்தார். இந்த பூலோகத்துக்கு தூக்கிட்டு போன பூமி பிராட்டியோட தூக்கிட்டு போன அந்த அசுரன் கிட்டிருந்து இந்த உலகத்தையும் பூமி பிராட்டியும் எடுத்துன்னு வந்து வெளியில உமிழ்ந்தவர் வந்தார். உலகு உடம்பாய் தாமுராய், இந்த உலகே உடம்பாய் உடம்பே உலகாய் இருந்தவர். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய ஒவ்வொருத்தருக்குள்ள உயிராய் இருப்பவர் வந்தார். அலைக்கடலாய் ஆனந்தம் அடைந்தார் வந்தார். எப்பயுமே அலைகள் ஓய்வதில்லை. அந்த மாதிரி ஓயாத ஆனந்த அலையை கொடுப்பவராம் அவர். இந்த மாதிரி எப்படி அந்த அலை இந்த அடுத்த அலை வரட்டுமா, அடுத்த அலை வரணும், அடுத்த அலை, அடுத்த அலை, அலை வந்துட்டே இருக்கும். அது போல ஆனந்தம் வந்துட்டே இருக்குமாம். அதனால அலைக்கடலாய் ஆனந்தம் நம்மளுடைய வாழ்க்கையில மகிழ்ச்சி ஒவ்வொரு மகிழ்ச்சியா வந்துட்டே இருக்கும். அப்படி போல அலைக்கடல் போல அந்த ஆனந்த மகிழ்ச்சி வெள்ளத்தில், மகிழ்ச்சி கடலில், மகிழ்ச்சி அலையில் நம்ம கொடுப்பாராம். அப்படிப்பட்டவர் அடைந்தார் வந்தார். அளவில்லா அருளாழி பெருமாள் வந்தார். அப்படி அதாவது அவருடைய கருணைக்கு ஒரு அளவு கிடையாது, ஒரு மெஷர்மெண்ட் கிடையாது, ஒரு டிகிரி கிடையாது. இவ்வளோ கொடுக்குறேன், ஒரு மணி நேரம் உனக்கு அருள் கொடுக்குறேன், அரை மணி நேரம் உனக்கு அருள் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு கால்குலேஷன் கிடையாது. அப்படிப்பட்ட அருள் ஆழி. ஆழினா என்ன? அந்த கடல் போல கிருபா சமுத்திரம் அவர் கடல் போல நமக்கு கொடுக்கக்கூடிய அந்த பெருமாள் வந்தார். திலகமெனும் திருமேனி செல்வர் வந்தார். யாருமே ஒருத்தருக்கு அதால தான் சொல்லுவா, பாழு நெத்தியோட இருக்கக்கூடாது, நெத்தி இல்லாமல் இருக்கக்கூடாது. இன்னைக்கு இருக்கிற பசங்கள்லாம் என்ன பண்ணுவா, இத்தினூண்டு பொட்டு கண்ணுக்கு தெரியுதா இல்லையா அப்படின்ற மாதிரி பொட்டு இட்டுப்பா. சில பேர் ஜென்ஸ் எல்லாம் என்ன பண்ணுவா, துளியூண்டு விபூதி, அதுவும் வெளியில போகும்போது அதை கடந்த கையில் அடைச்சிட்டு போயிடுவா, அப்படியே இல்லைன்னா வேர்வையில போயிடுறது. அப்படி இல்லாம ஒரு மனுஷனுக்கு எப்படி அவன் நெத்தியில இருக்கிற அந்த திலகம் முக்கியமோ, இன்னைக்கு ஃபேஷன்ற பேர்ல இன்னைக்கு ஒண்ணுமே இல்லாம போயிடுது நெத்தி. ஆனா அப்படிலாம் இல்லாம அந்த திலகம் தான் நம்மளுடைய உடம்புக்கே பிரதானம். அதை பார்த்து தான் ஒருத்தன் இவன் எப்படிப்பட்டவன் ஈஸியா நம்மளை ஜட்ஜ் பண்ண முடியுமா. அப்படிப்பட்ட திருமேனி செல்வர் வந்தார். இன்னைக்கு அந்த பெருமாளுடைய நெத்தியை பார்க்கும் பொழுது எவ்வளவு அழகா இருக்குது, அந்த திருமணம் பார்க்கும்போது எவ்வளவு அழகா இருக்கு, அந்த திருச்சுண்ணத்தை பார்க்கும்போது எவ்வளவு அழகா இருக்குது. அப்படிப்பட்ட திருமேனி செல்வர் வந்தார். செழுங்குணங்கள் இருமூன்றும் உடையார் வந்தார். நல்ல பெருமாளுக்கு எல்லாமே நல்ல குணங்கள் தான், எல்லாமே கல்யாண குணங்கள் தான். பட் அதுல பேசிக் குணம்னு சொல்லுவா பாருங்க, இதுல இருந்து பல கிளை குணங்கள் வந்தது. ஆனா பேசிக்கான இரு மூன்றுனா 2 3 6 குணங்கள் எது எது? ஞானம், பலம், ஐஸ்வர்யம், சக்தி, வீரியம், தேஜஸ். இந்த 6 குணங்கள் கொண்டவர். இதுல இருந்து பல குணங்கள் வரும் அவருக்கு. அதுல இருந்து கிருபை வரலாம், அதுல இருந்து பக்தி வரலாம், என்னென்னமோ வரலாம். ஆனா இந்த ஞானம், பலம், ஐஸ்வர்யம், சக்தி, வீரியம், தேஜஸ் இந்த 6 குணங்கள் கொண்ட உடையார் வந்தார். இலகு சுடர் முழுநலமாம் இனியார் வந்தார். நமக்கு எப்படியெல்லாம் அவரால், அதாவது நீ பக்தி யோகம் பண்ண முடியலையா விட்டுடு, ஞான யோகம் பண்ண முடியலையா வேண்டாம், உன்னால் விரதம் இருக்க முடியலையா இருக்காத, கோவிலுக்கு வர முடியலையா வராத. ஆனால் பெருமாளே நீதான் சரணாகதி, உன் பேரே என் உயிர் மூச்சு. இலகு சுடர் நமக்கு எப்படி வேணாலும் இதுவா இருப்பார், பட் அவன் ஒத்தந்தான் இலக்கா இருப்பார். அப்படிப்பட்ட முழு நலமாம் உன்னை அவனையே இலக்குன்னு நினைச்சா உன்னுடைய நலன் முழுதும் அவன் கவனிச்சுப்பானான். அப்படிப்பட்ட இனியார் வந்தார். எல்லோருக்கும் கதியானார் வந்தார் தாமே. எல்லாருக்குமே, அதாவது பணக்காரன், ஏழை, பிச்சைக்காரன், அப்புறம் நல்ல பண்புள்ளவன், நல்ல அறிவுள்ளவன், அறிவற்றவன், அப்புறம் லேடிஸு, ஜென்ஸு, குழந்தை, பெரியவா, இவாலாம் இல்லை, எல்லாருக்கும் அவன் ஒருத்தந்தான் கதி. இதில் பாரபட்சமே கிடையாது, ஜாதி பிரச்சனையே கிடையாது, இதில் ஏற்றத்தாழ்வே கிடையாது. எல்லாருக்கும் அவனே கதியானார் வந்தார் தாமே. உலகெல்லாம் உள்ளே வைத்து உமிழ்ந்தார் வந்தார்.
உலகுடம்பாய் தாமுயிராய் நின்றார் வந்தார். அலைக்கடலாய் ஆனந்தம் அடைந்தார் வந்தார். அளவில்லா அருளாழிப் பெருமாள் வந்தார். திலகமெனும் திருமேனி செல்வர் வந்தார். செழுங்குணங்கள் இருமூன்றும் உடையார் வந்தார். இலகு சுடர் முழுநலமா இனியார் வந்தார். எல்லோர்க்கும் கதியானார் வந்தார் தாமே. இந்த பாசுரங்களை நீங்கள் அர்த்தத்தோடு சேவிக்கும் பொழுது ரொம்ப அழகான பாசுரங்கள் உங்கள் வாயிலிருந்து அந்த ராகத்தோடு அந்த இனிமையோட திருச்சின்ன ஓசையோட வருது. உங்களுக்கும் இனிமையாக இருக்கும், மற்றவாளுக்கு கேட்குறவாளுக்கு இனிமையாக இருக்கும். பெருமாளே நம்மாத்துக்கு வந்து என்னம்மா குழந்தை வேணும் வரதம் உனக்கு அப்படின்னு கேட்குற மாதிரி இருக்கும். அந்த வரத்தை நீங்களும் வாங்கிக்கோங்க. ஆனால் அதை விட மேலான வரம் அவன்கிட்ட நம்ம சரணாகதி ஆகிற அந்த வரம் தான். அதை நீங்கள் எல்லாரும் அடையணும் நான் சொல்கிறேன். நன்றி. இப்படிக்கு மாலதி ராகவன், காஞ்சிபுரம். வணக்கம்.